அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வீட்டுக்குள்ளே வருமானம் வரணும், நல்ல வருமானம் வரணும்னா என்ன செய்கிறது அப்படின்னா, எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொன்னான்னா, தயவு செய்து வீட்டில் ஜன்னல் இருக்கும், படுத்திருப்பீங்க, அப்படியே ஜன்னல் பக்கத்தில் உள்ள ஓடி வெளியே போட்டுருவீங்க. அப்படி போடக்கூடாது. அதாவது வந்து அகத்தை நல்லா வச்சுட்டு புறத்தை நல்லா வைக்காமல் பெரும்பாலான வீடுகளில் வந்து அவங்க கடவுக்குள்ளே போய் பாருங்கள். அந்த கடவுக்குள்ளே போய் போனீங்கன்னா நிறையா வந்து என்ன சொன்னேன்னா, அடுத்த வீட்டுக்காரனும் இங்கிட்டு போட்டிருப்பான், இந்த வீட்டுக்காரனும் இங்கிட்டு போட்டிருப்பான். இது பெரும்பாலான இடங்களில் பொருளாதார சீரழிவையும் நிம்மதியையும் கெடுக்கும். அப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு சைடு கடவு இருந்தாலும் மூணு மூணு சைடு வந்து கண்டிப்பாக கடவு இருக்கும், இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. டானா சைஸில் கடவு, பானா சைஸில் கடவு இருக்க தான் செய்யும். இந்த பானா சைஸில் இருக்கிற இடத்துல சுத்தபத்தமாக வேலைக்காரர்களை வைத்து நல்லா தூத்துறணும். நல்லா தூத்து வந்து சுத்தமாக வச்சுக்கிடணும். இது உங்களுக்கு பொருளாதார மேன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம வீட்டோடைய வருமானத்திற்குண்டான திசை என்ன அப்படின்னா, வடகிழக்கு திசையும் வடக்கு திசையும் தான். அப்போ வடகிழக்கு திசை, வடக்கு திசை, இந்த ரெண்டு கார்னரும் சந்திக்கிற இடம். அப்போ வடகிழக்கு திசை அப்படிங்கிறதோடைய அந்த கார்னர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு என்ன சொல்லலான்னா வந்து வடக்குக்கு வந்து யார், வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்குக்கு குரு, கிழக்கும் வடக்கும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு யார் அதிபதினா புதன். கிழக்குக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் அதிபதினா சுக்கிரன். இது ரொம்ப வந்து என்ன சொன்னால் கேர்ஃபுல்லாக சுத்தமாக கவனிக்கப்பட வேண்டிய இடங்கள். அதாவது வந்து வடகிழக்கு மூலையுடைய ஜாயிண்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வடக்கு நல்லா வந்து என்ன சொன்னான்னா சூப்பராக சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். கிழக்கு நல்லா சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அப்போ மூன்று கிரகங்கள் வந்து வடக்கு கிழக்கு, வடக்குக்கு வந்து குரு, கிழக்குக்கு வந்து சுக்கிரன், இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன சொன்னால் புதன். இந்த மூணு தான் உண்மையான ஜோதிடத்துடைய. நீங்கள் பன்னெண்டு கட்டம் போட்டிங்கன்னா அந்த பன்னெண்டு கட்டத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா எப்படி திசைகள் குறிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அந்த திசைகள் வந்து என்ன சொன்னால் குறிக்கப்பட்டிருக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அதை சூப்பராக நீங்கள் வந்து என்ன சொன்னால் மெயின்டைன் பண்ணணும். அப்படி சூப்பராக மெயின்டைன் பண்ணால் தான் உங்களுடைய வீடு நல்லாயிருக்கும். அந்த சூப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் என்ன தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிதாக என்ன சாதிக்க முடிஞ்சாலும் கண்டிப்பாக முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பையும் வீட்டை வந்து நீங்கள் வந்து உள்ளுக்குள் சுத்தமாக வைத்திருந்தாலும் வெளிப்புறம் வந்து பயங்கரமான சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக வாழ கண்டிப்பாக முடியும். இல்லைன்னா வாழ முடியாது. இது உண்மையானா உண்மைதான். அப்போ எந்த காலத்திலும் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த காலத்துலேயும் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன என்ன செய்யணும்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க நம்மளுடைய கடவு கடவு இருக்கு இல்லையா, கடவு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணி நல்லா பெருக்குமாற வச்சு தூத்து தூத்து விட்டுறணும். இதை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டாலும் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக செஞ்சிடணும். இப்படி செய்யும்போது தான் என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய யோகம் கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வீட்டுக்கு வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடியது குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இவங்க தான் வருமானத்தை நல்லா கொடுக்கணும். அப்போ அந்த வருமானத்தை நல்லா கொடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கிழக்கு திசை வடக்கு திசை, கிழக்கும் வடக்கும் இணைகின்ற இந்த இடத்தில் வந்து கீறல் கீறல் விழுகாமல் பார்த்துக்கணும். கீறல் விழுந்திருந்தால் என்ன சொல்லணும், நல்லா வந்து என்ன சொல்லணும், ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு அழகாக நல்லா வந்து என்ன செய்யணும், மென்மை மென்மையாக ரோ இது பண்ணி அதை நல்லா சுத்தம் பண்ணி கரெக்ட் பண்ணி அது பார்த்தா வந்து பளீரென்று மா இருக்கிற மாதிரி இருக்கணும். கந்தல் கோலம் மாதிரி ஏதாவது போட்டு வச்சுருந்து அப்படி இப்படின்னு இருக்கக்கூடாது. அதனால் வந்து என்ன சார், இதை நடைமுறைப்படுங்கள். அப்போ வருமானத்தின் வழி வீட்டிற்கு வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த திசைகள் தான் ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னான்னா வந்து வருமானத்தையும் பொருளையும் என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக கொடுக்கக்கூடியது. அந்த இடங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகமாக சுத்தமாக வைத்துக்கொள்வது, இப்போ தூசி தூப்பட்டை இல்லாமல் பார்த்து கொள்வது, இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத் தலைவர் நிம்மதியாக இருப்பார், குடும்பத் தலைவர் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பார். அதுக்கடுத்த வீட்டு குழந்தைகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கும்.
வீட்டு குழந்தை நோய் நொடி இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது சுக்கிரன். சுக்கிரன் யார்? மனைவி. அந்த அம்மா வந்து வீட்டில் வந்து அது பாட்டு ஹெல்த்தாக வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கால் வலிக்கு, கை வலிக்கு, அது வலிக்கு, இது வலிக்குன்னுட்டே சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பையும் கிழக்கு பக்கத்தை கிழக்கு பக்கத்தை காம்பவுண்டு சுவரை நன்றாக சுத்தம் சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா அதிகமாக தண்ணீர் அந்த இடத்துல போய் வந்து நெருப்பு என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து தண்ணீர் அதிகமாக ஊற்றக்கூடாது. அப்படி தண்ணீர் அதிகமாக ஊற்றினால் என்ன சொல்கிறான்னா, அங்கே இருக்கிற மனையாட்டிக்கு வந்து என்ன சொன்னால் பிரச்சனை வந்துடும். அதே சமயத்தில் வடக்கு சரியில்லை என்று சொன்னால் குடும்பத் தலைவர் பாதிக்கப்படுவார். வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த மூளை ஜாயிண்ட் மூளை வந்து சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த வீட்டின் தலைமகன் பாதிக்கப்படுவார். அப்போ இங்கே என்ன வருது? கணவன், மனைவி, குழந்தை, இந்த மூணு பேர் அந்த வீட்டுடைய முக்கியம். அந்த வீட்டோடைய மு வீட்டோடைய முக்கியம் முக்கியம்னா அப்போ அந்த வீட்டோடைய வட வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த மூணு இது வந்து நன்றாக இருக்கணும். இதை திரும்ப திரும்ப ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பெரும்பாலானவர்கள் என்ன சொன்னால் உள்ளுக்குள் சரியாக வைத்துவிட்டு வெளியே சரியில்லாமல் வைத்திருக்கிறார்கள். அதை வந்து நீங்கள் நன்றாக செயல்படுத்துங்கள். வீட்டின் வருமானத்திற்கு வழி என்பது வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த மூன்று திசைகள் தான். இதில் யார் வந்து என்ன சொன்னான்னா வந்து கணவர் வடக்குக்கு சொந்தக்காரன், வடகிழக்கு என்பதற்கு வந்து புதன் சொந்தக்காரன், கிழக்கு என்பது மனைவி சொந்தக்காரி. இந்த இடங்களை வந்து நன்றாக சுத்தமாக வைத்திருங்கள். உங்கள் வீடு வந்து என்ன சொல்லணும்னா செல்வமும் செல்வாக்கும், கணவன் மனைவி அந்யோன்யமும் ஒற்றுமையும், மூத்த குழந்தையுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்கும். இதை யாரும் என்ன சொன்னால், வாஸ்து என்பது முக்கியமானதுன்னா கண்டிப்பாக முக்கியமானது, அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதை விட்டுட்டு என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து நல்லா வந்து வீட்டை பராமரிங்க. வெளியே வந்து உங்கள் வீட்டு குப்பையை நீங்களே போட்டு வந்து அது சைடில் பார்த்தோம்னா ரொம்ப ஆக்வேர்டாக இருக்கக்கூடாது. அப்படி ஆக்வேர்டாக இருந்தால் வந்து அங்கே உள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த எஃபெக்ட்னஸ் ஆஃப் வியூகம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. உங்கள் வீட்டின் வருமானம் என்பது வடக்கு, வடகிழக்கு, கிழக்கில்தான் இருக்கிறது. அப்போ கணவன், மனைவி, குழந்தை தான் இந்த மூணு திசைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சொந்தக்காரர்கள். இதை பராமரித்தீர்கள் என்று சொன்னால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஆஸ்பத்திரி செலவு வராது, எல்லோரும் நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். வீடு என்பது ஒரு கோவில் மாதிரி, அதை நன்றாக வை வைத்திருங்கள், சுகமாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.